Hi friends, நம்ம வந்துட்டு சுவையான வாழைப்பூ வடை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜாரில் கடலைப்பருப்பு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கடலைப்பருப்பு ஊற வச்சு ஆட் பண்ணிக்கோங்க மிக்சி ஜாரில். இப்போ வந்து இதில் வந்து சோம்பு, 3 பல் பூண்டு, தேவையான உப்பு, வரமிளகா ஒரு காரத்துக்கு மாதிரி நான் 3 ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து வாழைப்பூ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா கொர கொரன்னு நம்ம அரைச்சிடலாம். தண்ணி ரொம்ப ஊற்றாமல் இந்த பதத்துக்கு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஊற வச்ச கடலைப்பருப்பு கொஞ்சோண்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதோட ஒரு 4 4 தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் அதையும் நல்லா ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ்அப் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைனா நீங்கள் சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இதோட முருங்கைக்கீரை இருந்தால் முருங்கைக்கீரை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ வந்து சைடில் எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து இதுமாரி தட்டி, ரொம்ப தட்ட வேலை, மெலிசாகவும் இல்லாமல் மொத்தமாகவும் இல்லை, மீடியம் சைஸில் வந்து தட்டி நம்ம வந்து எண்ணெயில் போட்டால் அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நான் சின்ன சின்னதாக போடுறேன். இங்கே பாருங்கள், நல்லா ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. ஒட்டுச்சுன்னா அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, திரும்பி லைட்டாக ஒட்டும், நீங்கள் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், கலரும் மாறிடுச்சு, உள்ளே நல்லா வெந்திருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு சுவையான வாழைப்பூ வடை. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.